இந்த வருஷம் பத்தாயிரம் ரூபாய்க்கு வேலைக்கு போனால் அடுத்த வருஷம் இருபதாயிரம் வேலைக்கு போகணுங்க, அடுத்த வருஷம் அஞ்சு லட்சத்துக்கு போகணுங்க, அதிகமாயிட்டே போகணும். அப்ப வேலையில நீங்க சம்பளத்தை அதிகம் பண்ற வேலையை பார்க்கலாம், இல்ல பிசினஸ் ஆரம்பிச்சு டெவலப் ஆகலாம். ரெண்டாச்சுங்களா? மூணாவது, உங்களுக்கு ஒரு வேலை ஒரு தனி திறமை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பாம்பு பிடிக்க தெரியும்னா அதை வச்சு சம்பாதிக்கலாங்க. அப்ப விளம்பரம் பண்ணுங்க, எங்காவது பாம்பு இருந்தால் என்னை கூப்பிடுங்கள், நான் வருகிறேன், ஆயிரம் ரூபா கொடுங்கன்னு சொல்லுங்க, போயிட்டு வாங்க. இல்லை ஒரு கிளாஸ் எடுங்க, எல்லா ஸ்கூல்லையும் போய் பாம்பை பற்றி நான் கிளாஸ் எடுக்கிறேன்னு சொல்லி கிளாஸ் எடுக்கலாங்க. ஏதாவது ஒன்று புரிஞ்சுங்களா? அந்த பாம்பு சம்பந்தமா ஒரு பிஸ்னஸாக மாற்றிக்கலாங்கிறாங்க. புரிஞ்சுக்குங்க. தனித்திறமை. நீங்கள் ஒரு பாடகராக இருக்கலாம், ஒரு மியூசிக்காக இருக்கலாம், ஒரு தபையில வாசிக்கலாம், இல்லை கீபோர்டு வாசிக்கலாம், ஏதாவது ஒன்று இருக்கலாம். உங்களுக்கு தனித்திறமைன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? தனித்திறமையை வைத்து சம்பாதிப்பது. வேலைக்கு போகிறது, பிஸ்னஸ் பண்ணுறது, தனித்திறமையை வச்சு சம்பாதிக்கிறது, இது மூணுமே இல்லாமல் ஸ்மார்ட்டாக யோசிக்கிறது. இந்த ஸ்மார்ட்டாக யோசிக்கிறது எப்படி நான் சொல்லித்தர மாட்டேன், அது உங்களுக்கு இருந்தால் அது ஆட்டோமேட்டிக் வரும். அந்த மாதிரி சில பேர் இருக்காங்கன்னு சொல்கிறேங்க. எதுவுமே பண்ண மாட்டாங்க, சந்தோஷமாக தான் இருப்பாங்க, மெனக்கடலாம் மாட்டாங்க. எப்போ எங்கிட்ட யாராவது ஒரு கேள்வி கேட்குறீங்க, சார் என்ன பிஸ்னஸ் செஞ்சா நிறையா சம்பாதிக்கலாம்? மீண்டும் சொல்றேன், எங்கிட்ட இது வரைக்கும் எல்லாரும் ஆயிரம் பேர் கேட்டிருக்காங்க. என்ன தெரியுமா கேட்டிருக்காங்க? எனக்கு மெயில் வரும்போது அப்படிதான் வரும், சார் எந்த பிஸ்னஸ் செஞ்சா நல்லா சம்பாதிக்கலாம்? இந்த கேள்வியை யார் கேட்கிறீர்களோ நீங்கள் இதற்கு சரிப்பட மாட்டீர்கள். புரிஞ்சுக்குங்க, இந்த வார்த்தையை நல்லா புரிஞ்சுக்குங்க. எந்த பிஸ்னஸ் பண்ணா நல்லா சம்பாதிக்கலாம்னு கேட்டாவே உங்களுக்கு பிஸ்னஸ் தெரியாது என்று அர்த்தம். நீங்க எது பண்ணாலும் உருப்படாது என்று அர்த்தம். தப்பா எடுத்துக்காதீங்க. அதாவது என்ன சொல்ல வரேன்னு புரிஞ்சுக்கங்க. பிஸ்னஸ் தெரிஞ்சா நீங்க எது செஞ்சாலும் சக்சஸ். இதை புரிஞ்சுக்கங்க. வியாபாரம் செய்யறதுங்கிறது ஒரு ஜென்ரலான ஒரு திறமை. இந்த திறமை உங்ககிட்ட இருந்தா நீங்க எதை வேணா பிஸ்னஸ் பண்ணலாங்க. வேற மாதிரி சொல்றேன், வியாபாரம் செய்வது எப்படிங்கிற அந்த மெத்தட் உங்களுக்கு தெரிஞ்சு போச்சுன்னா அண்டார்டிகாவில் ஐஸ்கிரீம் வித்து சம்பாதிக்கலாம்.